ஆட்டுக்கால் குழம்பு தேவையான பொருள்: சின்ன வெங் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக நறுக்கிடணும், ஒரு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை கொஞ்சோன்னு. கால் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிறணும். அந்த கருப்பெல்லாம் போயிடணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு குக்கரில் அஞ்சு ஆறு விசில் விட்டு இறக்கணும். பத்தலையா எக்ஸ்ட்ரா ஒரு விசில் விட்டு இறக்கணும். தேவையான உப்பு. இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கிடணும். ஒரு ஏழு விசில் விடணும். குழம்புக்கு தேவையான தேங்காய் ரெண்டு தேங்காய், தேங்காய் பத்தை ரெண்டு, கொஞ்சோண்டு கசகசா, சோம்பு கொஞ்சோண்டு, ஜீரகம் கொஞ்சோண்டு, பட்டை மூணு கிராம்பு போட்டு நல்லா நைஸாக ஓட்டணும். நல்லா ம பூ போல் வந்திருக்கு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடையில் தேவையான எண்ணெய் வந்து சோம்பு கொஞ்சம், ஜீரகம் ஒரே ஒரு பட்டை, தேவையான மிளகாத்தூள், கூட்டு மிளகாத்தூள் மூணு டீஸ்பூன். இப்போ தேங்காய், பட்டை, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம், கசகசா மூணையும் அரைச்சாந்து வச்சாச்சு. இப்போ பொரிஞ்சு வருது. தேவையான வெங்காயம். இது வந்து ஆட்டுக்கால் குழம்பு நல்லது உடம்புக்கு, மூட்டு வலி, கை கால் இடுப்பு வலி எல்லாத்துக்குமே நல்லது. இது பொன்னிறமாக வதங்கி வரணும். சிம்பிளான மெத்தேடு தான். ஆட்டுக்கால் பாயாவும் செய்யலாம். அதுக்கு இட்லி, தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். இதுக்கு தோசை, இட்லி சாப்பிட்லாம். சாதத்துக்காக நான் குழம்பு செய்கிறேன். கருவேப்பிலை. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு. இது வந்து நிறையா பொருள் அது இதுன்னு போட்டு தான் செய்யணும்னு இல்லைங்க. சிம்பிளாக செஞ்சு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சோண்டு ஏற்கனவே ஆட்டுக்காலில் போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் இந்த வெங்காயத்தில் போட்டு வதக்குனா அது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி கொஞ்சம், ஒரே ஒரு தக்காளி தாங்க. அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் தித்திப்பு கொடுக்கும். தே தக்காளி போடலாம், போடாமையும் செய்யலாம். ஆனால் இப்போ நான் தக்காளி போட்டு தாங்க செய்கிறேன். தக்காளி போடாமல் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து அரைச்சி வச்ச விழுதை போடணும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள், தேவையான அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றது மாதிரி போடுங்க. இந்த மாதிரி வதக்கும்போது எண்ணெய் பிரிஞ்சு சுத்தமாக வரும். இந்த ஸ்டேஜில் ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் பாருங்கள் எப்படி நல்லா வெந்து வந்துருக்குன்னு. அவ்வளோதாங்க. இது சிம்பிளான மெத்தடுங்க. அதே பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது பண்ணிவிட்டு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தூவுங்க, இல்லைன்னா கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவி இறக்கவும். தண்ணி அவங்கவுங்க தேவையான வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அளவுக்கு வைங்க. ஆட்டுக்கால் பாய் ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு விட்டு நல்லா பிடிக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அதோடய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவங்கவுங்க தேவையான காரம் போட்டுக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.